வணக்கம் நண்பர்களே, அமெரிக்காவில் கன்சஸ் அப்படின்ற ஒரு சிட்டி இருக்குது. அந்த சிட்டியில் எப்போ பார்த்தாலும் கலவரங்கள் நடந்து கொண்டே இருக்குமா. இது 2000வது வருஷம், 21 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இந்த கலவர பூமியில் அந்த வீதியில் ஒரு குடும்பம் ஒன்று இருக்குது. அந்த குடும்பத்தில் ஒரு அக்கா, 2 தம்பிகள். அவங்களோட அம்மா அந்த வீட்டில் எப்பொழுதுமே கிடையாது. அந்த தம்பிங்க 2 பேரும் அக்கா கிட்ட, அக்கா எனக்கு பசிக்குதுக்கா, சாப்பாடு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக, சில நாட்களாக இல்லை, ஏன் பல மாதமாக வந்து சாப்பிடாமையே வந்து ஏதோ அந்த வீட்டில் கிடைக்கிற சின்ன சின்ன ஃபுட்டுங்களை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த வீட்டில் உள்ள சாப்பாடு எல்லாமே காலி ஆகிடுது. இப்போது அந்த வீட்டில் நயா பைசா கூட இல்லை, சாப்பிட்றதுக்கும் உணவு இல்லை. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பிங்க 2 பேரும் அந்த அக்கா கிட்ட கேட்கும்போது அந்த அக்கா ரொம்பவே வந்து நொந்து போயிடுறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த 3 பிள்ளைங்களும் இருக்கும்போது இவங்களோட அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேள்வி கேட்பீங்க. இவங்களோட அம்மா தான் வந்து இருக்காங்க, அப்பா கிடையாது. அம்மாவுக்கு 3 பசங்களும் நல்லா தான் இருந்தாங்க. திடுதிப்புன்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு போதை பழக்கங்கள் வந்து நிறையா தொத்தி கொள்ளவும் அந்த போதை பழக்கத்துக்கு வந்து அடிமை ஆகிட்டாங்க. சின்ன வயசில் அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கு போல். அதை நினச்சி இப்போது நான் குடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், போதை பழக்கம் எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து தப்பு தான். அவங்க அந்த வீட்டில் தங்குறதே கிடையாது. ஏதோ ஒரு ஒரு டைம் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்துட்டு போகிறதோட சரி. இப்போது அந்த குழந்தைங்கள் எல்லாரும் செம்ம பசியோடு இருக்காங்க. இப்போது அந்த வீட்டில் சாப்பாடில் உள்ள சாப்பாடு வந்து எல்லாமே தீர்ந்து போயிடுது. 2 பசங்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா எங்களுக்கு சாப்பாடு வந்து எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க, இல்லாட்டி நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன முடிவுன்னு சொல்லி கேட்கும்போது, வெளியில் போயிட்டு நாங்கள் சாப்பாடை திருடிட்டு வரோம், அதை வச்சு நம்ம 3 பேரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இது ரொம்ப தப்பு. சாப்பாடு வந்து உங்களால் திருட முடியாது. அப்படியே நீங்கள் திருடினாலும் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. அப்படியே நீங்கள் மாட்டிக்கிட்டாலும் உங்களால் அந்த அடியை வாங்க முடியாது, அவங்க கொடுக்குற அடியை. ஸோ என்னால் வந்து அந்த அடியை தாங்க முடியும். எனக்கு 9 வயசு கிட்டத்தட்ட நடக்குது. நீங்களாம் சின்ன பசங்க, அதனால் நீங்கள் போக வேணாம், நான் வேணால் போய் திருடிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அக்கா போயிட்டு திருடிட்டு வரோம்னு சொல்லிட்டு இந்த தம்பிங்க 2 பேரும் வீட்டில் இருக்காங்க. இப்போது அந்த பொண்ணு, அதாவது அந்த பொண்ணோட பேர் கைலின். கைலின் என்ன பண்ணுறான்னா, வெளியில் போயிட்டு சாப்பாடை திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோல் பங்குக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டு உள்ள போயிட்டு 4 ரொட்டியை திருடிட்டு வரலான்னு சொல்லிட்டு திருடிட்டு வெளியில் வரும்போது அங்கே ஒரு போலீஸ்மேன் பார்த்துறாரு. அந்த போலீஸ்மேன் அவளை பார்த்த உடனே, இங்கே வா, இந்த ரொட்டியை எதுக்காக திருடிட்டு வர, உன்னை பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி தெரியுது, ஏதோ பசி கொடுமையில் திருடிட்டேன்னு வேற சொல்கிற, உன்னை நான் சின்ன பொண்ணுங்கிறதால மன்னிச்சு விட்டுறேன், இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை இந்த மாதிரி செய்யக்கூடாது, சரி தயவு செஞ்சு உன்னோட வீட்டுக்கு போ, இல்லாட்டி உன்னோட வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு, நானே கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட அட்வைஸ் பண்ணிவிட்டு போ உள்ள அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு போயிடுறாரு அந்த போலீஸ்மேனும். இதுக்கப்புறம் நம்மளை யாருடா வந்து காப்பாற்ற போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேருமே நடந்த சம்பவத்தை வந்து யோசித்து பார்த்துட்டு திக்கு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வெளியே எட்டி பார்க்கும்போது, ஃபுல்லாக வந்து கலவரமாகவே தான் இருக்குது. இந்த கலவரம் வேறையா நம்மளோட பசியை இன்னும் கொடுமைப்படுத்துது. வெளியிலேருந்து யாராவது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தா இந்த கலவரத்தில் ஒருத்தங்க கூட அவங்கவுங்கள காப்பாற்றிக்க ஓடுவாங்களே சரி, நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேரும் பசி கொடுமையில் சரி ஜன்னல் வெளியேட்டிருந்து எட்டி பார்க்கலாம், யாராவது வந்து தெரிவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வெளியேட்டி எட்டி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் கார் வந்து நிற்கிது. அந்த போலீஸ் காரு வழக்கமாக எப்பயுமே நிற்காது, அங்கேருந்து போகிறதோட சரி. ஆனால் அந்த போலீஸ்காரர் முத நாள் வந்து நிற்கும்போது அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டு அந்த பொண்ணோட வீட்டை பார்த்துட்டு இவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த 3 பசங்களும் கையிலன்னு சேர்ந்து 2 பசங்களும் கையிலன்னு சேர்ந்து ஜன்னல் வழி எட்டி வெளியில் யாராவது வருவாங்களான்னு சொல்லி எட்டி எட்டி பார்க்குறது, கை காட்டுறது, இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த போலீஸ்காரரும் நின்று ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுறாரு. இது வந்து டெய்லியும் தொடர ஆரம்பிக்குது. அந்த போலீஸ்காரரு டெய்லியும் டெய்லியும் வந்து அந்த கைலினோட வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு கைலினை வந்து எட்டி பார்ப்பாரு. ஜன்னல் வெளியேட்டியும் கைலினும் வந்து எட்டி பார்த்துட்டு என்னடா அது, இது நாள் வரைக்கும் போலீஸ்கார் ஒன்றுமே வந்து இங்கே நின்னது கிடையாது, இன்னைக்கு டெய்லி டெய்லி வந்து போலீஸ்காரர் வந்து நின்று போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரரோட முகத்தை பார்க்குறாரு. அந்த பெட்ரோல் பங்கில் கைலின் திருடும்போது கைலினை அட்வைஸ் பண்ணி அமுச்சு விட்டார் இல்லையா, அதே போலீஸ்காரர் தான் அந்த ஜீப்பில் உக்காந்துருக்காரு. சரி இவர் தான் நம்மளை வந்து திருடர்னு சொல்லி ஏற்கனவே தெரியுமே, நம்மளை அட்வைஸ் பண்ணி அமுச்சு விட்டாரு, இவரால் நமக்கு என்ன பெருசாக உதவி கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எட்டி எட்டி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம கைலின் பார்க்குறதையும் இவரும் டெய்லி டெய்லி பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே போயிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு இப்படியே போயிட்டு இருந்தால் என்னதான் ஆவறது, ஒரு நாள் நம்ம ஏதாவது வந்து சைகை காட்டி அந்த போலீஸ்காரரை என்ன சொல்கிறாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கைலின் வழக்கம் போல் ஜன்னல் வழியட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கும்போது வழக்கம் போல் அந்த போலீஸ் மேனும் கார் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டுறாரு. அப்போது அந்த கைலின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்மைல் பண்ணுறாங்க. சிரிக்கும்போது இவரும் வந்து ஸ்மைல் பண்ணிடுறாரு. ஸோ நம்ம தான் தப்பாக நினச்சிட்டு இருக்கோம், இவர் பழசெல்லாம் மறந்துட்டார் போல், நாம் வந்து இவரை நல்ல மனுஷன்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திங்க் பண்ணுறாங்க. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சிரிப்பும் வந்து டெய்லி டெய்லி ஆரம்பிச்சிடுது. சரி என்ன பண்ணுறது, அவர் சிரிக்கிறதோடு சரி வேறு எதுவும் பண்ண மாட்டாருட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கைலினும் அப்படியே அமைதியாகவே இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போலீஸ்காரர் ஒரு நாள் காரை திறந்து நேராக கைலினோட வீட்டுக்கு முன்னாடி போகிறாரு. வெளியில் நின்று டாட்டா காமிச்சிட்டு இருந்தார். அப்புறம் கொஞ்சம் சிரிக்க ஆரம்பித்தார். இப்போ என்னடான்னா வீட்டுக்கிட்டே வந்து கதவை தட்டுறாருன்னு சொல்லி கைலினும் அந்த தம்பிங்க 2 பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னாலும் ஆகட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு கதவை திறக்கிறாங்க. கதவை திறக்கும்போது தான் இந்த போலீஸ்காரர் உள்ளே போயிட்டு, நீ அன்னைக்கு அந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் திருடி மாட்டின பொண்ணு தானே, இந்த பாரு திருடுற பழக்கம் வந்து என்றைக்குமே இருக்கக்கூடாது, அதனால் எந்த உதவியாக இருந்தாலும் என்கிட்ட நீ தாராளமாக கேட்கலாம், உனக்கு நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரனும் கைலினுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. அட்வைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிடுறாரு.
போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஒரு தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு மறுபடியும் போலீஸ்காரர் வந்து நிற்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த போலீஸ்காரரு அங்கிட்டு வர்றதே இல்லை. சரி திடீர்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் இல்லாத திடீர்னு அந்த போலீஸ்காரரு அங்கே வராரு. அங்கே ஜன்னலில் யாருமே எட்டி பார்க்கவே இல்லை. என்னடா அது, இந்த பிள்ளைங்களாம் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரருக்கு ஒரு குழப்பம் வருது. அதனால் உள்ளே திறந்து கதவுலேட்டு உள்ளே போய் என்ன பண்ணலாம், என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு கைலினோட வீட்டு கதவை தட்டுறாரு. ஆனால் ரொம்ப நேரம் ஐயும் திறக்கவே இல்லை. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை உடைச்சிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகும்போது தான் உள்ளே போய் பார்த்தா இந்த தம்பிங்க ரெண்டு பேரும் எதையோ பார்த்து பயந்தாப்புல முழிச்சிட்டு இருக்காங்க, திரு திருன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா கைலினுக்கு வாயில் நுரத்தள்ளி மயக்கத்தில் கோண கோணையாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்குது. உடனே வந்து அந்த போலீஸ்மேனு கைலினை காப்பாற்றி நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த ரெண்டு தம்பிங்களும் அழுதுகிட்டே வராங்க. ஹாஸ்பிட்டலில் அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் டாக்டர் செக்கப் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக இருந்தால் கூட இந்த பொண்ணோட உயிரை காப்பாற்றிருக்க முடியாது, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸுக்கு நன்றி சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு கைலினை வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது கைலினுக்கு வந்து நியூட்ரிஷன் குறைபாடு, இது வந்து சாப்பாடு பல நாளாக சாப்பிடாம இருந்தவங்களுக்கு தான் ஏற்படும்னு சொல்லும்போது பாவம் நம்ம வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி எந்த உதவியாக இருந்தாலும் கேளுன்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம், அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடாவது வாங்கி கொடுத்துருந்துருக்கலாம். இப்படி சாப்பாடு வாங்கி கொடுக்காம நம்ம வெறும் அட்வைஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்தது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர் ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு அழுகை குரல் சத்தம் கேட்குது. யாருன்னு சொல்லி பார்த்தா கைலினோட அம்மா தான். உடனே போலீஸ்காரருக்கு கோவம் வந்துடுது. ஏம்மா நீலாம் 3 பிள்ளைங்களை பெற்றுட்டு உன்னுடைய போதைக்கு அடிமையாகி வெளி உலகத்தை போய் பார்க்க போயிட்டே இந்த 3 பிள்ளைங்களோட நிலைமை என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை பிடிச்சி போலீஸ்காரர் சத்தம் போடுறாரு. இதுக்கப்புறமாவது ஒழுங்காக பார்த்துக்குமான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு உடனே அந்த போலீஸ்காரரும் அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் அவருடைய அட்வைஸை கொஞ்சம் கூட காதில் வாங்கிக்காம மறுபடியும் பிள்ளைங்களை எல்லாத்தையும் அதே வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் பல மாத கணக்காக வெளியில் தங்கறதுக்கு கைலினோட அம்மா மறுபடியும் போயிடுறாங்க. மறுபடியும் இவங்களோட பட்னி பசி தூக்கம் இல்லாமல் இவங்களோட வாழ்க்கை நரகத்துக்கு தள்ளப்படுது. மறுபடியும் அந்த 3 பிள்ளைங்களும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க. இதை கேள்விப்பட்ட போலீஸ்காரரு, நான் எவ்வளோ சொல்லியும் வந்து கேட்கவே இல்லையாம்மா உங்களோட அம்மா மறுபடியும் அவங்களோட போதை பழக்கத்துக்கு அடிமையாகி இந்த வீட்டை விட்டே போயிட்டாங்களாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் வெறும் கையோட வராமல் கொஞ்சம் ஃப்ரூட்ஸு சாப்பாடு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இது டெய்லி வந்து நடக்க ஆரம்பிக்குது. ஒரு மாதம் கிட்டத்தட்ட சாப்பாடு டெய்லி டெய்லி வந்து கொடுத்துக்கிட்டு இருந்த இவருக்கு திடுதுப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, இந்த சாப்பாடை வந்து சாப்பிட்றதுக்கு ஒருவேளை நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் அந்த கஷ்டப்படுறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்க தான் செய்யும். ஸ்ட்ரகிளிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு நடைமுறை தான். அதனால் அது என்றைக்குமே வந்து நம்ம பெருசாக நினைக்கக்கூடாது. என்னடா பெரிய கஷ்டம், நம்மளால் முடியறது எதுவுமே இல்லை, சாதிக்க முடிஞ்சால் கண்டிப்பாக எதை வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லி அந்த கைலினுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. கூடவே அந்த தம்பிங்க 2 பேரும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஸோ இந்த ஒரு அட்வைஸை கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் எப்பயும் போல் சாப்பாடு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரரு கைலினுக்கும் அவனோட தம்பிங்களுக்கும் சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு உள்ளே நுழையிறாரு. ஆனால் அங்கே கைலினும் இல்லை, அவங்களோட தம்பியும் இல்லை. என்னடா அது இவங்கள ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் தேடி பார்க்குறாரு. தெரிஞ்ச இடத்தெல்லாம் கேட்டு பார்க்குறாரு. என்னென்னமோ பண்ணி தேடி பார்த்தோம், அவங்க கிடைக்கவே இல்லை. இதுவே வந்து அவருக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை உண்டாக்கிடுது. ஏன்னா இந்த 3 பசங்களோட அம்மா சரியில்லை, அப்பாவும் இல்லை, இவங்கள நம்ம சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கிட்டதோட சரியில்லாமல் நம்மளோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருக்கலாமே, நம்மளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தா அவங்களோட நிலமை இன்னும் நல்லா இருந்திருக்கும், நம்மளோட அவங்க நல்லா வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்மேன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அது அவருடைய வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போது அந்த போலீஸ்காரரு அப்படியே தேடி தேடி பார்த்துட்டு கடைசியில் கிடைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறாரு. கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கழிஞ்சிடுது. அவரும் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்துடுறாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் அந்த போலீஸ்மேனுக்கு வருது. சார், நான் வந்து உங்களோட ஜூனியர் ஜெனிஃபர் ஜோன் பேசுகிறேன், உங்களுக்கு ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் தான் ரிட்டையர்ட் ஆகிட்டேனே போலீஸ்லேருந்து, எதுக்காக என்ன மீட்டிங்குக்கு கூப்பிடுறீங்க, நான் வந்து மீட்டிங்க்கு வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் கோவப்படாதீங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் வைக்கிறோம், கட்டாயமாக வரணும்னு சொல்லி சொல்லலை, தயவு செஞ்சு கொஞ்சம் வர முடியுமான்னு சொல்லி கேட்கும்போது கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்துட்டு ஒருவேளை முக்கியமான விஷயமா இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரரும் சரின்னு சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதுக்கப்புறம் ஜெனிஃபர் ஜோனு ஒரு இடத்த சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு இவரும் மீட்டிங்க்கு போகிறாரு. ஆனால் அங்கே உள்ளே போய் பார்த்தா மிகப்பெரிய மீட்டிங் ஹால் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களே ஒழிய அங்கே யாருமே இல்லை. நாம தான் இந்த மீட்டிங்க்கு முன்னாடியே வந்துட்டோமோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு வெளிச்சம் தெரியுது. அங்கேருந்து இவங்களோட ஜூனியர் ஜெனிஃபர் ஜோன்ஸ் வந்து உள்ளே வராங்க. சார், நான் தான் உங்கள் ஜூனியர், வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு, ஏம்மா என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது, நானே ரிட்டையர்ட் ஆகி செவனேன்னு இருந்தேன், மீட்டிங்குன்னு சொல்லி கூப்பிட்டீங்க, ஏதோ அர்ஜென்ட்டாக இருக்குன்னு சொல்லி உள்ளே வந்தால் இங்கே யாருமே இல்லை, எதுக்காக இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இது பல பேருக்கு வந்து அரேஞ்ச் பண்ண மீட்டிங் கிடையாது, ஒரே ஒருத்தர், அதுவும் உங்களுக்காக தான் அரேஞ்ச் பண்ண மீட்டிங், அவங்க ரொம்ப நாள் அவங்கள பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமாக இருக்காங்க, கொஞ்சம் அந்த பக்கம் திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது திரை விலகுது. அந்த திரை விலகும்போது ஒரு பெண்மணி வந்து போலீஸ் உடையில் வராங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருக்காங்க. 30 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்ணு. கிட்டத்தட்ட நம்ம ஜெனிஃபர் ஜோன் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த போலீஸ்காரருக்கு அந்த பெண்ணை வந்து அடையாளம் தெரியல. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணை வந்து பார்த்துட்டு ஓடி வந்து அந்த போலீஸ்மேனை வந்து கட்டி பிடிச்சி கதறி அழுகுறாங்க. அழுகும்போது தான் இவருக்கு தெரியுது, நீ வந்து கைலினான்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்குறாரு. உடனே கட்டி பிடிக்கிறத நிப்பாட்டிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மறுபடியும் கட்டி பிடிச்சி அழுவுது. அப்போ அந்த போலீஸ்காரர் கண்ணுல இருந்தும் கண்ணீர் வருது. உடனே கட்டி பிடிச்சிட்டு அழுதுக்கப்புறம், எப்படி இவ்வளோ நாள் நான் வந்து என்னை கண்டுபிடிக்காமல் இருந்துட்டு இன்னைக்கு உன்னால் வந்து எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சுது? என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு 20 வருஷம் கழிஞ்சிருச்சா? நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கலான்ட்டு தானே இருந்தேன். ஏன் வந்து அந்த வீட்டை விட்டு உன் தம்பியோடு சேர்ந்து நீயும் வெளியில் போன? பரவாயில்ல, போனதுக்கப்புறம் ஒரு போலீஸ் மேனாக வந்திருக்க, நான் சொன்ன வார்த்தையை நீ காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. ஆமாம், நீங்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் என்னை இன்னைக்கு ஒரு போலீஸ் உமனாக வந்து மாற்றிருக்குது, நான் சாதனை படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் மனசில் ஒரு எண்ணம் தோணுது. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சின்ன வயசில் அப்போது வீட்டை விட்டு வெளியில் போனேன், நீங்கள் சொன்ன அந்த ஸ்ட்ரகிளிங் யாருக்கு வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதை வெளிக்கொண்டு வந்து நம்ம அதை துரத்தி நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும்னு சொல்லி என்கிட்ட ஒரு அட்வைஸ் பண்ணீங்க பார்த்தீங்களா, அது என் மனசில் எப்போ பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருந்தது. சின்ன வயசில் உங்களை தேடி கண்டுபிடிக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனாலும் வந்து அந்த வயசில் எனக்கு அனுபவம் போதாததால் உங்களை கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த போலீஸ் ஹிஸ்ட்ரியில் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு கடைசியாக எனக்கு அந்த டாக்குமெண்ட்ரி ஃபைல் எல்லாத்தையும் தேடும்போது தான் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நீங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற வரைக்கும் தெரிஞ்சு உங்களை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்போது உங்களை கண்டையும் பிடிச்சிட்டேன், நீங்கள் உங்களோட பேர் ஜான் கார்வின் தானே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவருடைய கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. என்னடா அது நம்மளை கண்டுபிடிச்சிட்டாலாட்டுக்கு கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே கட்டிப்பிடிச்சிட்டு அழுகுறாங்க. நீங்கள் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தையால் இன்றைக்கி நான் ஒரு பெரிய போலீஸ் உமனாக வந்திருக்கேன், ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பரவாயில்ல, நம்ம செஞ்ச ஒரு உதவி ஒரு பொண்ணை நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரருக்கும் ஒரு பெருமையாக ஏற்படுது. ஸோ இந்த ஸ்டோரியை உங்களுக்கு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, முகம் தெரியாத ஒருவர் நம்மக்கிட்ட திடீர்னு கேட்கும்போது அவருக்கு செய்கிற ஒவ்வொரு உதவியும் அவங்கள ஒரு பெரிய நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் சேர்த்தா அந்த பெருமை உங்களுக்கு தான் சேரும் அப்படின்றதுல இந்த வீடியோ மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.